அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரங்க பொதுவாகவே குறிக்கோள் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு செயலில் முடிக்கணும் அப்படின்னா கடுமையாக முயற்சி செய்வாங்க. கடுமையாக முயற்சி செய்தாங்க அப்படின்னாவே நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ரொம்ப அன்பானவங்களும் கூட. அதே மாதிரி இவங்களுடைய அன்பை பெறுறது அப்படிங்கிறது ஒரு கடினமான விஷயமா தான் இருக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் யாராவது இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கையானவங்க, சகிப்புத்தன்மை இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். அதே மாதிரி நிறைய தியாகம் செய்வங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி கலையில் கொஞ்சம் ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். கடவுள் பக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறையவே இருக்கும். நீதி, நேர்மை இதெல்லாம் கடைபிடிக்கிறவங்களா இருப்பாங்க. இதையெல்லாம் கொஞ்சம் கரெக்டாகவே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எளிதிலேயே உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. டக்குன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு கோபம் வந்துடும். அந்த அளவுக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட மாற்றிக்கக்கூடிய குணம் என்ன அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கர்வமாக இருப்பாங்க. எது எடுத்தாலும் நம்ம தான் கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி காங்கேயம் காளை மாதிரி அப்படியே கோபமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கெத்தாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட கொஞ்சம் பேராசையும் கொஞ்சம் பொறாமை குணமும் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்கும். ஏன்னா ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் இருப்பாங்க. பொதுவாகவே நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை கண்டு அஞ்சாதவங்களாக இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. வாழ்க்கை துணை மூலிமா உங்களுக்கு கொஞ்சம் சொத்து சேர்க்கையும் இரு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த சில சிந்தனைகளும் உங்களுக்கு நிறையவே இருக்கும். கவர்ச்சிகரமான கண்கள் உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி நேர்மையானவங்களாகவும் அதிகம் இருப்பாங்க. வெளிப்படையாக பேசும் குணம்னு பார்த்தா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப ரகசியமாக தான் அதிகமாக இவங்க பேசுகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவங்க இளம் வயதிலேயே பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான பாதையில் இவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க கொஞ்சம் கடினமாக உழைக்கக்கூடியவங்களாகவும் அவசர புத்தி உடையவங்களாகவும் கொஞ்சம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூன் முப்பதாம் தேதி வந்து சனி வக்கரக பயிற்சி ஏற்பட போகுது. இதனால நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, இந்த சனி பகவான் அப்படிங்கிறவரு என்னென்ன நன்மைகளை உங்களுக்கு வழங்க போறார். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் ஒரு நீதிமான். நீதிமான் என்ன பண்ணுவார்? யாரெல்லாம் தப்பு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தண்டனையை வழங்குவார். அதனால தான் நாங்கள் இப்படி ஒரு தலைப்பு வச்சுருக்கோம். ஏன்னா நீதிமான் என்ன பண்ணுவாருன்னா, நீதிமான ஒரு கரெக்டாக நடந்துக்கிறவங்கள பார்த்தாவே உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்ம சனி பகவானை பார்த்தாவே நம்ம இந்த தப்பெல்லாம் செஞ்சுருக்கிறோம், நீதிமான் வரார், அவர் நமக்கு ஏதாவது தண்டனை வழங்கிடுவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசிப்போம். அதனால் இப்போ இந்த டைம் இந்த ஜூன் முப்பதாம் தேதி வந்து சனி பகவான் நீதிமான் வரப்போகிறார். உங்களை உங்களுடைய ராசியில் வந்து என்னென்ன பண்ண போகிறார், ஏதாவது நற்பலன்களை உங்களுக்கு வழங்குவாரா அல்லது சில கெடுபலன்களை வழங்குவாரா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நாம் இந்த வீடியோவை விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் இறுதி முப்பதாம் தேதியில் ஜூன் முப்பதாம் தேதி வந்து சனி வக்ரக பயிற்சி ஏற்பட போகுது. இந்த சனி வக்ரக பயிற்சினா என்னன்னு தெரியுமா? சனி வக்ரக பயிற்சி என்றால் ஒரு ராசிக்கு உள்ளேயே நட்சத்திரங்களுக்கு இடையேயும் பின்னோக்கி செல்வது. ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசிக்கும் நல்ல ஒரு பலன்களையும் சில கெடு பலன்களையும் வழங்குவார் சனி பகவான். இப்படி சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்வதை தான் சனி வக்ர பயிற்சி என்று கூறுறோம். தற்போது கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துல கடைசி நட்சத்திரம், கும்பராசியில கடைசி நட்சத்திரம்னு பார்த்தா பூரட்டாதி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல தான் தற்போது பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்ல இருக்கிறார். அதனால்தான் இது சனி வக்ர பயிற்சி என்று சொல்றோம். இது ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ரகதியாகி சதய நட்சத்திரத்திற்கு வர இருக்கிறார். அதுக்கப்புறம் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி அவிட்ட நட்சத்திரத்தை சென்று அடைய இருக்கிறார். நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இது நடைபெறும். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கு? சனி பகவான் ஒருவருடைய வாழ்க்கையை தூக்கி விடவும் செய்வார், தூக்கி மிதிக்கவும் செய்வார் அப்படின்னு சொல்லுவார். சனி பகவான் நினைச்சிட்டா அவங்க ராஜாவாக ஆகலாம். அதே மாதிரி ராஜாவாக இருந்தாலும் பஞ்ச பரதேசியாகவும் ஆயிட முடியும். அந்த அளவுக்கு சனி பகவானோட அருள் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற முடியும். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிற நீதிமான் கண்ணால எது தப்பு அப்படின்னு படுதோ அது எல்லாமே உங்களுக்கு பாதகமாக தான் முடியும். இதில் இந்த மாதம் நடக்க உள்ள சனி வக்ரக பயிற்சினால நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏழு வகையான பிரச்சனைகளை சந்திக்க இருக்கீங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த சனி வக்ரக பயிற்சி உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறதே இல்லாத அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு ப நிதி சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் தரமாட்டார். ஆனால் செகண்ட் ஒன், உங்களுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். வயிறு சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது கிட்னி சம்பந்தமான பிரச்சனையோ உங்களுக்கு வரலாம். கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த சனி வக்ரக பயிற்சிக்கு அப்புறம் இந்த பாதிப்பெல்லாம் வரலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க.
சனி தொடர்ந்தால் விடாது என்பார்கள். அந்த வகையில் உங்களுக்கு வாகனம் ஓட் ஓட்டத்தில் சனி உள்ளது. எனவே வாகனம் வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தப்பி தவறி கூட கொஞ்சம் வேகமாக போகாதீங்க. பெரிய விபத்துக்கள் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சனி பகவான் உங்களுக்கு நிதி சம்பந்தமாக எந்த பிரச்சனையும் வரமாட்டார். இது must first point. Second point என்னென்னா, ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பை ஏற்படுத்துவார். இது செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய வண்டி வாகனங்களை ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த் பாயிண்ட் என்னென்னா, திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே திருமண வரன் அமையிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். பல நாள் நடக்காமல் திருமணம் தள்ளி போகிட்டே இருக்கே அப்படின்னு நீங்களாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இது நாள் வரைக்கும். இனி அப்படி இல்லைங்க, நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி அதற்கான முயற்சி நீங்கள் கொஞ்சம் எடுக்கணும். முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கர்வமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவீங்க. கவனமாக இருங்க. பதவியே காலியாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய தொண்டர்களே உங்களுக்கு எதிராக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஃபிஃப்த்து பாயிண்ட், இல்லைன்னா வேலை போகும் ஆபத்து கூட சிலருக்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அரசாங்கத்துறையில் வேலை செய்கிறீங்க அல்லது ஃபைலெல்லாம் வைக்கும்போது ரொம்ப கவனமாக வைக்கணும். ஏதாவது ஒரு ஃபைல் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். அதனால் உங்களுடைய வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா உங்களுடைய வேலையே போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சில பேருக்கு சொத்து சம்மந்தமான விஷயங்களில் சில ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. எதையுமே யோசித்து செயல்படுங்க. இந்த டைம் சனி பகவான் உங்களுடைய நிதி சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டார். ஆனால் உங்களுடைய உடலில் ஒரு சின்ன சின்ன பாதிப்பை ஏற்படுத்துவார். கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. இந்த டைமில் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நீதிமான், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொருளாதார ரீதியாக எந்த கஷ்டப்பட கஷ்டப்படவே வேண்டாம். கடனெல்லாம் அடைபடும். நிதியிலையும் ப படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றமான வாதை பாதையில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர்லாம் சொத்து, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. இருந்தாலும் வாகனங்களை ஓட்டும் போது ரொம்ப மெதுவாக போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா வண்டி வாகனங்கள், அதாவது சனி பகவான் வந்து உங்களுடைய வாகனத்திலேயே பிர பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு கிரக நிலை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த டைமு ரொம்பவுமே நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் வண்டி வாகனம் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதனால தான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டிலேயே கூட நீங்கள் சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு நெல் சேர்த்து அன்னம் இட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்களே இது ஒரு அஞ்சாறு வாரம் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே இந்த மாற்றம் புரியும். இது இப்படி செய்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இவ்வளோ மாற்றம் நிகழுதா அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிட்டு நீங்களே அதுக்கப்புறம் அதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.